கடன் பல கோடி பல கோடி கடன் வாங்கிறாங்க. ஒரு தொழிற்சாலையில் பத்து கோடி, இன்னொரு தொழிற்சாலையில் ஆறு கோடி, இப்படி பல கோடி கடன் வாங்கிறாங்க. எப்படிங்க கடன் வாங்குறாங்க? அவங்க சாதத்தில் தெரிஞ்சுக்கலாமா? கண்டிப்பாக தெரிஞ்சுக்கலாம். ஆறு கூடிய திசை ஓடினாலோ, ஆறு கூடிய நல்ல நிலைமையில் இருக்கானோ, அவன் அந்த நேரம் கடன் கூட கொடுப்பாங்க. ஏங்க, வெளிநாட்டிலேருந்து பணம் வருங்க. நீங்கள் இத்தனை கோடி நீங்கள் வச்சுக்கோங்க, நம்பிக்கை மேலே கொடுக்குறேன், பார்த்து உங்களுக்கு உண்டான இன்ட்ரெஸ்ட்டை போட்டு கொடுங்க அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு போயிடுவாங்க. கடன் வந்து தான் ஆறாம் இடம் திசை ஓடும்போது ஆறு கோடி தான் உங்களுக்கு கடனை கொடுக்குறேன். நல்லா புரிஞ்சுங்க. கடன், எதிரி, நோய், வம்பு வழக்கு, இந்த இந்த இதை பற்றி நான் நிறையா தடவை சொல்லிக்கிறேன், நிறையா மீட்டிங்கில் சொல்லிக்கிறேன், என்னுடைய யூடியூப்லேயே நிறையா யூடியூப்பில் சொல்லி கடன் வாங்குறது. ஆனால் கடன் கட்டுறதுக்கு அந்த சாதத்தில் எங்கே எந்த எந்த திசை புத்தி வந்தால் கடனை கட்டலாம் அப்படின்னு உங்களுக்கு கணக்கு இருக்குல்லவா? இப்போ கடன், எதிரி, நோய், வம்பு வழக்கு அப்படின்னு சொல்லக்கூடாது. உங்கள் உங்கள் லக்கணத்துக்கு ஆறாம் இடம்னா கடனை கொடுக்குறவர். ஆறு கூடிய லக்கணத்திலே இருந்தால் வீடு தேடி கடன் வருங்க, பல லட்சம் பல கோடி. ஆனால் பாதுகாப்பாக வச்சுருங்கன்னு கொடுத்துட்டு போயிடுவாங்க. ஆறு கூடையும் லக்கணத்தில் இருந்தால் என்னங்க. அப்போ ஆறு கூடையவன் ஏழாம் இடத்துல இருந்தால் நண்பர் கூட்டாளிகிட்ட போய் கடன் வாங்குறது இந்த மாதிரி. அப்போ ஏ அந்த ஆறு கூடையும் ரெண்டாம் இடத்துல இருந்தால் தன் குடும்பத்துக்காக கடன் வாங்கி அதனால் பிரச்சனை சிக்கலை சந்திக்கிறது. சரி, இவ்வளோ சொல்லிட்டீங்கய்யா, இந்த கடனை கட்டுறதுக்கு என்ன வழி சொல்லுங்கய்யா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் என்கிட்ட ஃபோனில் கேட்குறாங்க. வாடிக்கையாளர் இந்த கடனை பற்றி அதிகமாக பேசுகிறீங்க, கடன் வாங்குறத பற்றி ஆறாம் இடம் கடன் வாங்குறது அப்படின்னு சொல்கிறீங்க, ஆறு கூடையும் ஏழாம் இடத்துக்கு போனால் அப்போ நண்பர் கூட்டாளினால கடன் வாங்கி லாக் ஆகிறது. ஆறு கூடையும் ரெண்டாம் இடத்துல வந்தால் குடும்பத்துக்காக, வீட்டுக்காக, வாழ்க்கைக்காக கடனை வாங்கி லாக் ஆகி பிரச்சனை சிக்கல் மாட்டிக்கிறது. அந்த கடன் கட்டுறதை வழி சொல்லுங்கய்யா. மெயின் வந்து கடன் கட்டுறதுக்கு என்ன வழி? இந்த வீடியோ முழுசாக நீங்கள் பார்த்தீங்கன்னா தான் கடன் வாங்குறதுக்கு என்ன வீடியோ, கடன் வாங்குறதுக்கு என்ன திசை புத்தி, கடன் கட்டுறதுக்கு என்ன திசை புத்தின்னு உங்களுக்கே தெரியும். நீங்கள் புரிஞ்சு நடக்கலாம். எப்படிங்க கடன் வாங்குறீங்க, கடன் கட்டுறதுக்கு ஒரு வழி வேணுமில்லவா? அந்த உங்கள் சாதத்தில் இருக்குமில்லவா? பன்னெண்டு பாவகத்தில் இருபத்தேழு நட்சத்திரம் நூற்றி எட்டு பாவத்தில் தெரியுமில்லவா? கண்டிப்பாக தெரியும். நானும் கண்டிப்பாக சொல்கிறேன். என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் ஆன் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த கடன் வாங்கி கஷ்டப்படுறவங்களுக்குலாம் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். என்னுடைய என்னுடைய நீங்கள் அந்த கடனாளியாக இருக்கிறீங்களா? எனக்கு என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் தொண்ணூத்தஞ்சு பதினாலு எழுபத்தேழு பத்து எழுபத்தி நாலு. இந்த நம்பருக்கு உங்களுடைய சாதத்தை வாட்ஸ்அப்பில் அனுப்புங்க. கடனாளி ஆகிறது, கடன்லேருந்து தீர்க்கிறதுக்கு என்ன வழியை நான் தெளிவாக சொல்கிறேன். சரி, இந்த கடனை கடன் கடன் வாங்குறது ஆறாம் இடம். எங்கெங்கே இருந்தால் யார் யாருக்கு கடன், இந்த பன்னெண்டு இந்த ஆறு கூடையுமே எங்கெங்கே எந்தெந்த வீட்டில் பன்னெண்டு பாவத்தில் எங்கெங்கே இருக்காரோ அதுக்காக நீங்கள் கடன் வாங்குவீங்க. புரியுதுங்களா? ரைட்டு. சரி, இப்போ கடன் கட்டுறதுக்கு என்ன வழி? ஆறாம் இடம், ஆறாம் இடத்துக்கு பன்னெண்டாம் இடம் என்னங்க? ஆறாம் இடத்துக்கு சாரி ஆறாம் இடத்துக்கு ஆறாம் இடம் உங்கள் லக்கணத்துக்கு ஆ உங்கள் அதாவது உங்கள் லக்கணத்துக்கு ஆறு கூடையவன் கடன் கொடுக்குறாரு, கடன் வாங்கிட்டீங்க பல கோடி, இப்போ முழிச்சுக்கிட்டு இருக்கிறீங்க, வாழ்வா சாவாங்கிற எண்ணத்தில் நீங்கள் இருக்கிறீங்க. சரி, இப்போ கடன் கட்டுறதுக்கு என்ன திசை புத்தி வரணும்? வெயிட் பண்ணலாமா, இல்லை முதவே முடிஞ்சிச்சா ஜனகாலத்திலே இப்போ வரப்போகுதா? எப்படி? அப்போ உங்கள் லக்கணத்துக்கு ஆறாம் இடம் ஆறு கூடையும் எங்கே இருக்கார்? அப்போ உங்களுக்கு கடன் கொடுத்துட்டார். அந்த ஆறாம் இடத்துக்கு ஆறாம் இடம் பாருங்கள், உங்கள் லக்கணத்துக்கு பதினொன்றாம் இடம். அப்போ பதினொன்று கூடிய திசை வரும்போது கண்டிப்பாக நீங்கள் கடன் கட்டிடுவீங்க.
சரிங்க, ஆறாம் இடத்துக்கு எட்டாம் இடம் பாருங்க. ஆறு எட்டு பன்னெண்டு திசை வரும்போது நீங்கள் கடன் கட்டிடுவீங்க. ஆறாம் இடத்துக்கு, நான் சொல்றது புரிஞ்சுங்களா? ஆறாம் இடத்துக்கு கடன் வாங்கிட்டீங்க. அந்த ஆறாம் இடத்துக்கு ஆறாம், அதாவது ஆறாம் இடம் எட்டாம் இடம் பன்னெண்டாம் இடம் போது நீங்கள் கடன் கட்டிடுறீங்க. அதைத்தான் சாதகத்தில் நீங்கள் கணக்கெடுக்கணும். எப்படி கா சாதகத்தில் கணக்கெடுக்கணும்? ஆறாம் இடத்துக்கு ஆறாம் இடம் சொல்லப்படுது உங்கள் லக்கணத்துக்கு பதினொன்றாம் இடம். அப்போ பதினொன்று கூடிய திசை ஓடும்போது நீங்கள் கடன் கட்டிடலாமா? லாபசம் கொடுக்குமா? லாபசம் கொடுக்குமா? லாபஸ்தானமா? கண்டிப்பாக. அப்போ ஆறாம் இடத்துக்கு உங்கள் லக்கணம் லக்கணம் வந்து பன்னெண்டாம் இடம் வரும். சாரி எட்டாம் இடம் வரும். உங்கள் ஆறாம் இடத்துக்கு நீங்கள் கடன் வாங்கிட்டீங்க, நேராக நீங்கள் எட்டாம் இடம் பாருங்கள், உங்கள் லக்கணமாக வரும். அப்போ உங்கள் லக்கணாதிபதி திசை புத்தி வரும்போது நீங்கள் கடன் கட்டிடுறீங்க. Matter over. அடுத்து அந்த ஆறாம் இடம் இருக்குல்லவா, அந்த ஆறாம் இடத்துக்கு ப ஆறாம் இடத்துக்கு பன்னெண்டாம் இடம் உங்களுக்கு என்ன? அஞ்சாம் இடம் பூர்வ புண்ணியாதியாக வரும். அப்போ அந்த அஞ்சாம் இடத்து திசை வரும்போது நீங்கள் கடன் கட்டிடுறீங்க. மேட்ரே இவ்வளோதாங்க. இது சூட்சமாக ஒரு சாதகத்தில் கண்டுபிடிச்சிடலாம், ஈஸியாக கண்டுபிடிக்கலாம். நான் சொல்கிற பாருங்கள், இந்த கடனை இந்த உலகத்தில் யுகத்தில் யார் யார் கடனாக இருக்கிறீங்களே, பிரச்சனையாக இருக்கிறீங்களே, வம்பு வழக்கில் இருக்கிறீங்களே, கோர்ட்டு கேஸில் இருக்கிறீங்களே, கண்டிப்பாக உங்களுடைய சாதகத்தை எனக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்புங்க. என்னங்க வாட்ஸ்அப் நம்பர் சொல்லி கஷ்ட ஃபஸ்ட்டு சொல்லிவிட்டு இன்னும் சொல்ல போகிறேன். ஆனால் அந்த இந்த இந்த என்னுடைய வீடியோவை மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், மற்றவங்களையும் வாழ வைப்பங்க. கடன் வாங்கிட்டீங்க, கடனால் பிரச்சனை, ஒரு லட்ச ரூபாய்க்கு தற்கொலை என்னதுக்கு முடிக்க போகிறாங்க? தப்பல்லவா? கோடிக்கணக்கில் வச்சுக்கிறாங்க, அவங்களாம் ஈஸியாக காலத்துக்கு போயிட்டே இருக்கிறாங்க. ஏங்க நீங்கள் அந்த மாதிரி எண்ணம்? ஆனால் நான் ஒன்று சொல்கிறேங்க, ஆறாம் இடத்துக்கு ஆறாம் இடம்னு சொல்லக்கூடாது, உங்களுக்கு பதினொன்றாம் இடம். அந்த அந்த ஆறாம் இடத்துக்கு ஆறாம் இடம் திசை ஓடும்போது நீங்கள் கடன் கட்டிடுவீங்க. ஆறாம் இடத்துக்கு எட்டாம் இடம் திசை ஓடும்போது நீங்கள் கடன் கட்டிடுவீங்க. எப்படிங்க? லக்னாதிபதி திசை ஓடும், பதினொன்று கூடிய திசை ஓடும். ஆறாம் இடத்துக்கு பன்னெண்டாம் இடம் என்ன சொல்றதுங்களா? உங்கள் உங்கள் பூர்வ புண்ணியாதி அஞ்சாம் இடமா? அப்போ நீங்கள் அஞ்சாம் இடத்துக்கு திசை வரும்போது நீங்கள் கடன் கட்டிடுவீங்க. Matter over. நீங்கள் உங்கள் சாதகத்தில் பாருங்கள், உங்களுக்கு பதினொன்று கூடிய திசை எப்போ வர போகிறாரு, லக்னாதிபதி திசை எப்போ வருது, இல்லை ஆ அஞ்சு கூடிய திசை எப்போ வருது நீங்கள் பாருங்கள். இல்லைன்னா பார்க்க முடியலைன்னா என் சா உங்கள் சாதத்தை எனக்கு அனுப்பிச்சி விடுங்க, வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சு அனுப்பிச்சி விடுங்க. அப்போ உங்களுக்கு தெளிவாக சொல்லிடுறேன், உங்களுக்கு எந்த திசை புத்தி ஓடுது, எந்த திசையில் நீங்கள் கடன் கட்ட முடியும், எந்த புத்தியில். ஏங்க ஒரு திசையில் புத்தி வரும்ல, பதினொன்று கூடையும் லக்னாதிபதி அஞ்சு கூடையும் புத்தி வரும் அல்லவா, அதில் கட்டிக்கலாம். அதில் மூவ்மெண்ட் பண்ணுங்கள். அதை மூவ்மெண்ட் பண்ணுறதுக்கு காரணம் இருக்குது. அதை மூவ்மெண்ட் பண்ணுறதுக்கு காரணம் நிறைய காரணம் இருக்குது. இப்போ அதே நேரத்துக்கு ஆறாம் இடத்துக்கு ஆறாம் இடம் உங்கள் லக்கணத்துக்கு பதினொன்றாம் இடம், அவன் திசை புத்தி வரும்போது நீங்கள் கடன் கட்டிடலாம். ஆறாம் இடத்துக்கு எட்டாம் இடம் போது உங்கள் லக்கணம் லக்கணாதிபதி திசை புத்தி வரும்போது நீங்கள் கடன் கட்டிடலாங்க. சரி, அப்போ ஆறாம் இடத்துக்கு பன்னெண்டாம் இடம்ங்கிறது உங்களுக்கு அஞ்சாம் இடம், பூர்வ புண்ணியாதிபதி. அப்போ அந்த அஞ்சாம் இடத்து திசை வரும்போது நீங்கள் கடன் கட்டிடலாங்க. எதுக்கு தப்பான தற்கொலை எண்ணங்கள்? ஏங்க இந்த கலியுகத்தில் யுகத்தில் வாழ வாழ்கிறதுக்கான வழி நிறைய இருக்குதுங்க. நமக்கு கண்டுபிடி கண்டுபிடிக்க தெரியல. நம்ம வந்து கண்ணை கட்டி காட்டில் போகிற மாதிரி நம்ம அலைகிறோம்.
அப்போ கடன் வாங்கும்போது யோசனை பண்ணி பார்க்கணும். அடுத்த திசை என்ன, அடுத்த புத்தி என்ன, கடன் வாங்கினா நம்ம ஜெயிக்க முடியுமா ஜெயிக்க முடியாதா, தொழில் பண்ணலாமா பண்ணக்கூடாதா, அதை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அதை நீங்கள் தெரிஞ்சு வாழ்க்கையில் ஜெயிச்சிங்கன்னா கண்டிப்பாக ஜெயிக்கலாம். ஏங்க, இந்த யுகத்தில் எல்லாம் கடன் வாங்கி தாங்க பொழப்பு போட்டுட்டு இருக்கிறாங்க. கடன் இல்லாத யாராக இருக்காங்களா? யாருமே கிடையாது. அப்போ கடன் வாங்கி பொழப்பு போட்டுறாங்கன்னா அந்த கடனுக்கு உண்டான விதிமுறையை தெரிஞ்சுக்குங்க. உங்களுக்கு என்ன திசை புத்தி ஓடுது, அடுத்து என்ன திசை புத்தி ஓட போகுது, கடனை கட்ட முடியுமா கட்ட முடியாதா, அதை பாருங்கள். கடன் வாங்குறது ஆறாம் இடம், கடன் கொடுக்கறது அந்த ஆறாம் இடத்துக்கு ஆறாம் இடம் பதினொன்றாம் இடம், கடன் மறுபடியும் கொடுக்கறது ஆறாம் இடத்துக்கு ப எட்டாம் இடங்கிறது உங்கள் லக்கணம். ஆறாம் இடம் கடன் வாங்குறது, ஆறாம் இடத்துக்கு பன்னெண்டாம் இடங்கிறது உங்கள் லக்கணத்துக்கு அஞ்சாம் இடம். பூர்வ புண்ணியாதிபதி. கடனை கட்டிட்டு போயிட்டே இருக்கலாம், யாருக்கும் பயப்படணுடைய அவசியம் கிடையாது. இதுக்காக தற்கொலை எண்ணம், தப்பான எண்ணம், தப்பான முடிவுக்கு நீங்கள் போகாதீங்க. உங்கள் சாதத்துக்கு எனக்கு அனுப்புங்க, தெளிவாக பதில் சொல்கிறேன். ஏன் பயப்படுறீங்க? பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இந்த கலியுகத்தில், இந்த பிரபஞ்சத்தில், பஞ்சபூத நவக்கிரகத்தில் வாழ்கிறதுக்கு நிறைய வழி இருக்குது. புரியுங்களா? நம்ம இந்த பூமியில் எதுக்கு வந்திருக்கிறோம்? அனுபவிக்க வந்திருக்கிறோம். இந்த பிரபஞ்சம் போன ஜென்மத்தில் என்ன பாவம் புண்ணியம் பண்ணுமோ அதை பண் அனுபவிக்க தான் இங்கே வந்திருக்கிறோம். அதுக்காக நம்ம தற்கொலை எண்ணம் போகக்கூடாது. ஓகேவா? உங்கள் சாதத்தை எனக்கு அனுப்பிச்சுடுங்க. என்னுடைய சேனலை மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். online astro palani tv என்னுடைய சேனல். என்னுடைய சேனலை மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். என்னுடைய ஃபோன் நம்பர் தொண்ணூத்தஞ்சு பதினாலு எழுபத்தி ஏழு பத்து எழுபத்தி நாலு. வாட்ஸ்அப்பில் சாதகம் அனுப்புங்க. கடன் கட்டுறதுக்கு என்ன வழியோ அதை கண்டிப்பாக சொல்கிறேன். நீங்கள் வாழ்க்கையில் செய்யலாம். நீங்கள் இந்தியாவில் இருந்தாலும் சரி, எந்த நாட்டில் எந்த ஸ்டேட்டில் இருந்தாலும் சரி, என்னுடைய என்னுடைய சேனலை நீங்கள் பார்த்துட்டு கண்டிப்பாக எனக்கு வாட்ஸ்அப்பில் உங்கள் சாதகம் அனுப்புகிறீங்க. வாழ்க வளமுடன். வாழ்த்துக்கள் நண்பர்களே.